நீங்கள் அழகான ஒரு 2 BHK வீடு தான் பார்த்துக்கிட்டு இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்து இருக்குது. மொத்தம் 3.5 சென்ட். உங்களுக்கு 1410 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் ஏரியா வந்துடும். வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரப்பாளையம் டு திருமங்கலம் ரோட்டில் திருப்பரங்குன்றம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல அழகான போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் கூட கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ள சூப்பரான பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. அந்த ஹாலில் பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் நல்லா லைட்லாம் ஃபிக்ஸ் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹாலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிவி யூனிட்ஸ்லாம் பக்காவாக சுவிட்ச் போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது பெட்ரூம் பார்க்க போகிறோம். அந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபால் சீலிங் லைட்டோட சூப்பராக நல்லா விண்டோஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. அந்த பெட்ரூம்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா அழகான கபோர்டு நல்லா வச்சு கொடுத்துருக்காங்க. லைட்லாம் சூப்பராக நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டாய்லெட்டில் ஒரு நல்லா அட்டாச் பண்ணி நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அந்த பெட்ரூமே உங்களுக்கு வந்து லைட் ஃபிக்ஸிங் விண்டோ எல்லாமே நல்லா பக்காவாக கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் நல்லா சூப்பராக வச்சு கொடுத்துருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் பார்க்க போகிறோம். கிச்சன்லையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் நல்லா சூப்பராக அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடிக்கு போகிறதுக்கு நல்லா ஸ்டேர்கேஸ் எல்லாமே நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேருந்து நம்ம பார்த்தீங்கன்னா மேலே மாடியில் போகிறது அங்கே பார்த்தீங்கன்னா அழகான உங்களுக்கு சிண்டெக்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. சுற்றி வியூமே நல்லா சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்பிளே ஒரு நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பரை கால் பண்ணி பேசுங்க. நன்றி, வணக்கம்.